ஜெய்பீம். இந்தியாவில் சாதியாலும் பொருளாதாரத்தாலும் புறக்கணிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தாய் அன்னை ரமாபாய் பீமாராவ் ambedkar. அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மிக கடுமையான வெயிலில் நின்று கொண்டு கோடிக்கணக்கான மக்களுக்காக நிழலை தந்தவர். அப்பேற்பட்டவரின் அர்ப்பணிப்பு பணிகளை பற்றி பார்ப்பதற்கு முன்னதாக அவர் இறந்தபோது புரட்சியாளர் ambedkar உக்கு வந்த ஆறுதல் கடிதத்தோடு தொடங்குவது சிறப்பாக இருக்கும் என எண்ணுகிறேன். ரமாபாய் ambedkar அம்பேத்கரிய இயக்கத்தின் தாய். அவள் தன் கணவரின் உடல்நலன் மீது அக்கறை கொண்டு ஓய்வற்றவளாகி போனாள். கணவரின் சகோதரனின் மனைவிக்காக பல வேலைகளை செய்தாள். அவருடைய குழந்தைகளையும் தன் குழந்தைகளையும் எப்போதும் நேசித்தவள். அவளை எரித்த அந்த வெப்பத்தின் தாக்கத்தினால் அவள் கணவரும் குடும்பத்தினரும் மீண்டும் துன்பப்பட வேண்டியிருந்தது. இந்த துயரத்தை நாம் உணரும்போது உயிருள்ளவற்றின் மீதும் உயிரற்றவைகளின் மீதும் அவள் கொண்டிருந்த தியாகத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் நினைவு கூற வேண்டும். இந்த பிணைப்பு எல்லா கணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சகோதரர்களின் மனைவிகளுக்கும் மைத்துனர்களுக்கும் கவலையினாலும் துன்பத்தினாலும் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் எப்போதும் உந்துதலாக இருக்கும். அவள்தான் இங்கே முன்மாதிரியானவள். அவள் ஒரு கலங்கரை விளக்கம். அந்த ஒளி மறைந்து போயிருக்கலாம், ஆனால் அது ஒளியை கொடுத்து பார்வையற்ற அனைவருக்கும் வழியாக இருந்தது. இந்தியாவின் லட்சக்கணக்கான கிராமங்களுள் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள வனாட் எனும் கிராமமும் ஒன்று. சனாதனத்தின் சாதிய குப்பை இக்கிராமத்திலும் குவிந்து கிடந்ததில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. இச்சூழலில்தான் ருக்மணிக்கும் பிகு துக்ரேவுக்கும் 1897ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் நாள் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. இக்குழந்தைக்கு பெற்றோர்கள் பாகிரதி என பெயரிட்டு அழைத்தனர். பின்னாளில் இந்த பாகிரதி பீமாராவ் ambedkar உடைய அன்புக்குரிய ராமு என்றானதுதான் சுவாரஸ்யமான வரலாறு. பாகிரதியின் பெற்றோர்கள் கூலி வேலை செய்துதான் தங்களது குடும்பத்தை நடத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். தௌபாத்தில் கடற்கரை இருந்தும் அங்கு சென்று மீன்பிடிக்க சனாதனமாகிய சாதியம் இவர்களுக்கு மட்டும் தடை விதித்திருந்தது. அதனால் கடற்கரையில் இருந்த மீன்களை சுத்தப்படுத்துவதற்கான மரப்பலகைகளை கழுவும் வேலைகளை செய்து வந்தனர். எனினும் அவர்களால் அதில் எதிர்பார்த்த ஊதியத்தை ஈட்ட முடியவில்லை. இந்நிலையில் பாகிரதியினுடைய தாயும் தந்தையும் இறந்து விடுகிறார்கள். இந்நிலையில் மும்பையில் வசித்து வந்த பாகிரதியுடைய தாய் மாமா அவர்களை மும்பைக்கு அழைத்துச் செல்கிறார். பாகிரதியும் திருமண வயதை எட்டி விடுகிறார். ஆதலால் பாகிரதிக்கு மாப்பிளை பார்ப்பதற்காக பாகிரதியுடைய தாய் மாமா சுபேதார் ராம்ஜி சக்பாலை சந்திக்கிறார். சுபேதார் சக்பால் மண்டான்கட் தாலுகாவில் உள்ள அம்பவாடை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவர் ராணுவத்தில் பணியாற்றியதால் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் ராணுவ வளாகத்திற்குள்ளே இருந்தது. ராணுவ பள்ளியில் அவர் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி இருக்கிறார். சுபேதார் என்கிற பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். தன்னுடைய மகன் அனந்தராவனுடைய திருமணத்திற்கு பிறகு பீமாராவிற்கு மணப்பெண் பார்த்துக் கொண்டிருந்தார் சுபேதார் ராம்ஜி சக்பால். இந்நிலையில்தான் பாகிரதி பற்றிய தகவல் அவருக்கு கிடைக்கிறது. அதனால் திருமண தேதியும் குறித்து 4/4/1906 ஆண்டு பாகிரதிக்கும் பீமாராவிற்கும் திருமணத்தை நடத்தி வைக்கிறார். திருமணத்திற்கு பிறகும் பீமாராவ் அதிகமாக படிக்க விரும்பினார். மெட்ரிக் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களில் அவருடைய சமூகத்தில் அவரே முதல் மாணவராக திகழ்ந்தார். இத்தகைய சிறப்புக்குரியவரின் திருமணம் என்பது மும்பையில் உள்ள பைகுலா மார்க்கெட்டில் உள்ள மீன் மார்க்கெட்டில் தான் நடந்தது என்பது ஆச்சரியமூட்டும் செய்தி. காரணம், உலகம் முழுவதும் சென்று கற்றறிந்த புகழ்பெற்ற சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர், பல கோடி மக்களின் விடுதலையாளர். இத்தகைய சிறப்புக்குரியவரின் திருமணம் எந்த ஒரு வாடகையும் இல்லாத மீன் மார்க்கெட்டில் நடந்தது என்கிற செய்தி வியப்பிற்குரியதுதான். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், திருமணத்திற்கு எந்த ஒரு குறிப்பிட்ட நேரமும் ஒதுக்கப்படவில்லை. மீன் மார்க்கெட் எப்போது மூடப்படுகிறதோ அதை பொறுத்தே திருமணத்திற்கான நேரமும் முடிவு செய்யப்பட்டது. திருமண சடங்குகள் முடிந்த பின்னர் பாகிரதிக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்கிற விவாதம் தொடங்கியது. சுபேதார் பீமாராவை பார்த்து கேட்டார். அதற்கு பீமாராவ், தந்தையை நீங்களே பெயரை வைத்து விடுங்கள் என்றார். உடனே பீமாராவுடைய தந்தை ரமா என்கிற பெயரை வைத்தார். ரமா அங்கு உள்ளவர்களிடம் தன்னுடைய புதிய பெயரை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அப்போது ரமாவுடைய தாய் மாமா ரமாவை பார்த்து ரமாபாய் என்று அழைக்கிறார். பாகிரதி தற்போது ரமாபாயாக மாறி தன்னை குடும்ப வாழ்க்கைக்குள் ஈடுபடுத்திக் கொள்கிறார். திருமணத்திற்கு பிறகான ஒரு நாளில் ambedkar உக்கு முன்பாக உணவை வைத்துவிட்டு, இது உணவிற்கான நேரம், முதலில் உணவை சாப்பிடுங்கள் என்கிறார் ரமாபாய். ambedkar ஓ தன்னுடைய ஆழ்ந்த வாசிப்பிலே கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார். நான் தட்டை கொண்டு வந்து வைத்ததிலிருந்து நீங்கள் எதையும் தொடவில்லை, தயவு செய்து வாசிப்பை தள்ளி வைத்துவிட்டு உணவை உட்கொள்ளுங்கள் என்கிறார் ரமாபாய். அப்போதும் ambedkar வாசிப்பில் தான் ஆழ்ந்திருந்தார். மறுபடியும் ரமாபாய் தயவு செய்து சாப்பிடுங்கள் என்கிறார். எந்த பதிலும் இல்லை. உடனே ரமாபாய் ambedkar இன் கையில் இந்த புத்தகத்தை பிடுங்குகிறார். அதற்கு பீமாராவ், ஏன் இப்படி தொந்தரவு செய்கிறார், இந்த புத்தகத்தை படிக்க விட மாட்டாயா என்கிறார். அதற்கு ரமாபாய், எது வேண்டுமானாலும் படியுங்கள், உணவு வெகு நேரமாக ஆறிக்கொண்டிருக்கிறது, அதனால் முதலில் சாப்பிடுங்கள் என்கிறார். இப்படியோர் நீண்ட உரையாடல் இருவருக்கும் இடையே நடைபெறுகிறது. இறுதியாக பீமாராவ் சாப்பிடுகிறார். அத்தருணம் ரமாபாய், இப்போது நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள், இனியாவது உங்களது வாழ்க்கையை பற்றி கவனம் செலுத்துங்கள் என்கிறார். 12/12/1912 ரமாபாய் முதல் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அக்குழந்தை சாதிக்கு எதிராக போராடுவான் என்கிற எண்ணத்தில் அக்குழந்தைக்கு யஸ்வந்த் என பெயரிடுகிறார் பீமாராவ். இவ்வாறாக பீமாராவ் மற்றும் ரமாபாயுடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக நடந்து கொண்டிருக்கையில் ரமாபாய் மீண்டும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அக்குழந்தைக்கு கங்காதர் என பெயரிடுகிறார்கள். அக்குழந்தையும் யஸ்வந்த் போலவே உடல்நலமுற்றே காணப்படுகிறார். அத்தருணம் நியூயார்க்கில் பீமாராவ் படித்துக் கொண்டிருக்கிறார். போதிய மருத்துவ சிகிச்சை அளிக்க முடியவில்லை என்பதை கடிதத்தின் மூலம் பீமாராவிற்கு ரமாபாய் தெரியப்படுத்துகிறார். அதற்கு பீமாராவ் தன்னுடைய உதவியற்ற நிலையை எண்ணி அதிர்ஷ்டம்தான் காப்பாற்ற வேண்டும், அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை என பதில் அனுப்புகிறார். இறுதியில் இந்த குழந்தையும் சிறு வயதிலே இறக்க நேரிட்டது. குடும்பமும் வறுமையில் சுழன்றது. இதனால் கடின வேலைகளை செய்து குடும்பத்தை நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்பதை உணர்ந்து ரமாபாய் சாணி விரட்டிகளை செய்து அதை விற்பனை செய்ய தொடங்கினார். ஆனால் இது வெளிநாட்டில் படிக்கின்ற தனது கணவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தும்.
கணவன் வெளிநாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கும் போது இங்கு சாணியை சுமந்து கொண்டு ரமாபாய் சென்று கொண்டிருக்கிறார் என்கிற முணுமுணுப்புகளை அவர் காதால் கேட்க நேர்ந்தது. இதனால் தன்னுடைய கணவருக்கு அவமானத்தை தேடித் தருவதை பொறுக்க முடியாதவராக இருந்தார். இதன் காரணத்தால் அதிகாலையில் எழுந்து சாலையில் யாரும் இல்லாத நேரத்தை இதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார். ஒரு நாள் லட்சுமிபாய்க்கும் ரமாபாய்க்கும் இடையே நடந்த உரையாடலில் லட்சுமிபாய் ரமாபாயை பார்த்து, எவ்வளவு உன்னை தங்கத்தாலும் வெள்ளியாலும் அழகுபடுத்திக் கொள்ள முடியுமோ அவ்வளவு அழகுபடுத்திக் கொள் என்கிறார். அதற்கு ரமாபாய், என்னுடைய கணவர் தான் எனக்கு ஆபரணம், அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே என்னுடைய சுரங்கமாயிருக்கும் என்கிறார். இதன் மூலம் லட்சுமிபாயிடம் தங்கத்தை விட தன்னுடைய கணவர் உயர்ந்தவர் என்பதை பறைசாற்றுகிறார் ரமாபாய். தன்னுடைய கணவரின் படிப்பு பாதியிலே நின்றுவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய குழந்தைகள் கங்காதர், ஹிந்து, ரமேஷ் இறப்பை கூட தன்னுடைய கணவருக்கு தெரிவிக்கவில்லை ரமாபாய். இந்நிலையில் பீமாராவ் 1918ஆம் ஆண்டு பம்பாய்க்கு வருகிறார். பம்பாயில் உள்ள ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். இந்நிலையில் ரமாபாய் மீண்டும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அக்குழந்தைக்கு ராஜரத்னா என பெயர் வைக்கிறார்கள். ரமாபாயின் உடல்நிலை அப்போது பலவீனமாக இருந்தது. இருவருடைய உயிரும் ராஜரத்னா மீது பிணைந்திருந்த நிலையில் ராஜரத்னாவும் இறந்து விடுகிறார். ராஜரத்னாவின் இறப்பை தாங்க முடியாததால் பீமாராவும் ரமாபாயும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். ராஜரத்னா இறப்பினால் பீமாராவும் சரியாக உணவு உட்கொள்வதில்லை. அலுவலகத்திற்கு கொடுத்து அனுப்பும் உணவையும் திரும்ப அனுப்பிவிடுகிறார். இதனால் கவலையடைந்த ரமாபாய் பீமாராவின் அலுவலகத்திற்கே சென்று விடுகிறார். பீமாராவ் ரமாபாயை சமாதானம் செய்து அனுப்பி வைக்கிறார். அத்தருணம் அலுவலகத்தில் மகத் குளத்தில் நீரெடுப்பு போராட்டம் பற்றிய செய்தியை இயக்க பணியாளர்கள் ரமாபாயிடம் சொல்லுகிறார்கள். குறிப்பாக இப்போராட்டத்திற்கு எல்லோருடைய மனைவிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என பீமாராவ் சொல்லியிருந்ததினால் ரமாபாயும் தனக்குரியவற்றை எடுத்துக்கொண்டு பீமாராவின் அலுவலகத்திற்கு செல்கிறார். உங்களோடு நானும் வருகிறேன், உங்களோடு இருந்தால் உங்களை பற்றிய கவலை எனக்கு இருக்காது என சொல்லி அவரும் கலந்து கொள்கிறார். மகத் போராட்டத்திற்கு பின் பீமாராவ் மனிதர்களை கொடூரமானதாக மாற்றுகிற மனுஸ்மிருதியை எரித்து சாம்பலாக்க விரும்பினார். இதனால் சேரியில் உள்ள பெண்கள் இது குறித்து பேச தொடங்குகிறார்கள். அதாவது, உன்னுடைய கணவர் எல்லா கடவுள்களையும் எரிக்கப் போகிறாராமே என்று ஒருவர் சொல்கிறார். இறந்து போன உடல்களை எல்லாம் ஒன்றுக்கு பின் ஒன்றாக அதில் போடப்படுமே, என்னுடைய கணவரை நான் அனுப்ப மாட்டேன் என்கிறார் மற்றவர். இப்படி ஒவ்வொருத்தராக பேசுவதைக் கண்டு கோபத்துடன் ரமாபாய், பெண்களே, என்னுடைய கணவர் எதை செய்தாலும் நம்முடைய நன்மைக்காகத்தான் செய்வார் என்கிறார். நேற்றைக்கு வரையிலும் நாம் அந்த தண்ணீரை குடிக்காமல் தானே இருந்தோம், நாம் ஒன்றும் இறந்து போகவில்லையே, காரணமில்லாமல் சண்டை போட வேண்டாம் என்கிறார் வேறொரு பெண்மணி. அதற்கு ரமாபாய், நாம் இறந்து போகவில்லை என்பது உண்மைதான், ஆனால் நாய்களும் பூனைகளும் விலங்குகளும் பறவைகளும் அந்த தண்ணீரை குடிக்கின்றன, நம்மால் அதை தொடக்கூட முடியவில்லை என்பது அருவருப்பாக இல்லையா என மறுமொழி கூறுகிறார். அந்த அளவிற்கு தன்னுடைய கணவருடைய சமூக பற்றுதல் மீது அக்கறை கொண்டவராக திகழ்ந்திருக்கிறார் ரமாபாய். ரமாபாய் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த போதெல்லாம் அவர் முன் ஒரே ஒரு கேள்விதான் இருந்தது, அது சாஹேப்பை பாதுகாப்பது பற்றியதுதான். இவ்வளவு சிறப்புக்குரிய அன்னை ரமாபாய் 1935ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் நாளில் தன்னுடைய இறுதி மூச்சை நிரந்தரமாக நிறுத்திக் கொள்கிறார். இத்தருணத்தில் அவர் விட்டு சென்ற பணியை நாமும் தொடர்வோம் என்று உறுதியேற்போம். ஜெய்பீம்.